கிருஷ்ணர் தனது குழந்தை பருவத்தில் கோகுலத்தில் வசித்து வந்தார். அவர் எப்போதும் குறும்புத்தனமும் கலகலப்பும் நிறைந்தவராக இருந்தார். அவருக்கு பிடித்தமான விஷயம் எது தெரியுமா? வெண்ணெய், வெண்ணெய், வெண்ணெய் திருடுவதுதான் அவரது முக்கிய பொழுதுபோக்காக இருந்தது. கோகுலத்தில் உள்ள இடையர் குலப் பெண்கள் கோபியர் மிகுந்த சிரமப்பட்டு தயிர் கடைந்து வெண்ணெய் எடுப்பார்கள். ஆனால் கிருஷ்ணரோ மற்ற குழந்தைகளுடன் சேர்ந்து அவர்கள் கண்ணில் மண்ணை தூவி அந்த வெண்ணெய் தாழிகளை உடைத்து திருடி விடுவார். கோபியர் தங்கள் வெண்ணெய் திருடு போனதால் மிகுந்த கோபமடைந்தனர். அவர்கள் ஒன்று சேர்ந்து கிருஷ்ணரின் வளர்ப்பு தாயான யசோதை தாயிடம் புகார் கூறச் சென்றனர். யசோதை அவர்களிடம், அவர் இன்னும் சிறிய குழந்தை, அவ்வளவு உயரம் கூட இல்லை. அவரால் எப்படி அலமாரியில் வைக்கப்பட்டிருக்கும் பானையை எட்டி பிடிக்க முடியும் என்று கேட்டார். உடனே கோபியர், தாயே, அவன் தனியாக வரமாட்டான். மற்ற சிறுவர்களுடன் சேர்ந்து ஒருவரின் தோள் மீது ஒருவர் ஏறி பிரமிடு போல நிற்பார்கள். உச்சிக்கு செல்பவன் பானையை உடைத்து வெண்ணெயை எல்லோருக்கும் பிரித்துக் கொடுத்துவிட்டு, பிடித்து கொண்டால் பிடி என்று ஓடிவிடுவான் என்று விளக்கினர். யசோதைக்கு தன் மகன் வெண்ணெய் திருடுகிறான் என்று உறுதியாயிற்று. ஒரு நாள் கண்ணன் வெண்ணெய் திருடும்போது கண்ணே பிடித்துக் கொண்டார். யசோதை அவர் கைகளில் ஒரு சிறு கயிறால் கட்ட முயற்சித்தார். ஆனால் எவ்வளவு முயன்றும் யசோதை கொண்டு வந்த எந்த கயிறும் கண்ணனை கட்ட போதுமானதாக இல்லை. சிறிது நீளமுள்ள கயிறு கொண்டு வந்தாலும் அது கட்டும்போது நீளம் போதாமல் இருந்தது. கடைசியாக கண்ணன் யசோதையின் பாசத்திற்கு கட்டுப்பட்டு தன்னை அந்த சிறு கயிற்றால் கட்ட அனுமதித்தார். இந்த சம்பவம் கிருஷ்ணரின் தாமோதரன் என்ற பெயருக்கு காரணமாக அமைந்தது. தாம் என்றால் கயிறு, உதரம் என்றால் வயிறு. அதாவது கயிற்றால் வயிற்றில் கட்டப்பட்டவன் என்று பொருள். இந்த கதையானது கிருஷ்ணர் உலகத்திற்கே தலைவராக இருந்தாலும் அன்பிற்கும் பாசத்திற்கும் கட்டுப்படுவார் என்பதை காட்டுகிறது. அவரது லீலைகள் அனைத்தும் மக்களை மகிழ்விக்கவும் தர்மத்தை நிலைநாட்டவும் அமைந்தவை. ஒரு நாள் கோபியர் அனைவரும் ஒன்று சேர்ந்து கிருஷ்ணரின் தாய் யசோதை தாயிடம் புகார் செய்ய முடிவு செய்தனர். அவர்கள் யசோதை முன் வந்து தங்கள் குறைகளை அடுக்க ஆரம்பித்தனர். யசோதா, உங்கள் மகன் எங்கள் வீட்டுக்குள் வந்து உறியிலுள்ள வெண்ணெயை திருடி தின்று விடுகிறான். அது மட்டுமல்ல, தான் திருடியது போக மீதியுள்ள வெண்ணெயை வேண்டுமென்றே தரையில் கொட்டிவிடுகிறான் அல்லது குரங்குகளுக்கு கொடுத்து விடுகிறான். நாங்கள் பால் கறக்கும் போது கூட அவன் வேண்டுமென்றே கன்றுகளை அவிழ்த்துவிட்டு பாத்திரங்களை கவிழ்த்து விடுகிறான். சில சமயம் எங்கள் வீட்டின் கதவை வெளியிலிருந்து தாழ்பால் போட்டுவிட்டு நாங்கள் உள்ளே அடைந்திருக்கும் போது எங்களுடைய பொருட்களை எடுத்துச் சென்று விடுகிறான். இவன் செய்த சேட்டைகளால் தான் எங்கள் வீடுகளில் இப்போது பால், தயிர், வெண்ணெய் எதுவும் மீதமில்லை. எங்கள் குழந்தைகள் சாப்பிடக்கூட எதுவுமில்லை. யசோதை முதலில் கோபியரின் வார்த்தைகளை நம்பவில்லை. என் மகன் ஒரு சின்ன குழந்தை, அவன் ஏன் மற்றவர்களின் வெண்ணெயை திருடப் போகிறான் என்று கேட்டார்.
அப்போது ஒரு கோபி, நீங்கள் நம்பவில்லை என்றால் இன்று உங்கள் மகனை பிடித்து அவன் வாயில் என்ன இருக்கிறதென்று பாருங்கள் என்று சவால் விடுத்தாள். யசோதை வீடு திரும்பிய போது கிருஷ்ணன் ஒரு மூலையில் நின்றிருந்தான். அவன் வாயின் ஓரத்திலும் கைகளிலும் வெண்ணெய் கரை இருந்ததை கவனித்தார். யசோதை அவனை நெருங்கி, கண்ணா, நீ உண்மையிலேயே வெண்ணெய் திருடினாயா? உன் வாயைத் திற என்று கேட்டார். கிருஷ்ணன் அப்பாவியாய் கண்களை உருட்டி, இல்லை அம்மா, நான் வெண்ணெய் திருடவில்லை என்று கூறி தயக்கத்துடன் வாயை திறந்தான். அவன் வாய்க்குள் பார்த்த யசோதைக்கு ஒரே அதிர்ச்சி. கிருஷ்ணரின் சிறிய வாய்க்குள் வெண்ணெய் மட்டும் இருக்கவில்லை. அவருக்கு சமூகமாக கூடிய இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமே தெரிந்தது. அதில் அண்ட சராசரம், மலைகள், கடல்கள், நட்சத்திரங்கள், கிரகங்கள் என அனைத்தும் சுழன்று கொண்டிருந்தன. அந்த பிரபஞ்சத்தின் ஒரு மூலையில் யசோதைக்கு அவள் மகனை கயிற்றால் கட்டி வைக்கும் காட்சியும் தெரிந்தது. அப்போதுதான் அவள் மகன் ஒரு சாதாரண குழந்தை அல்ல.